Good evening. So we have already seen the first session in the previous class. So now I am going to teach you the section second and section third. So about Usha Rani and PV Sindhu. So let us start. The Usha Rani அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தோம்னா ஒரு கபடி சாம்பியன். இவங்க வந்து ஒரு புவர் டவுனில் சுபேதர் பாலா அப்படிங்கிற ஒரு சின்ன டவுனில், அது எங்கே இருக்குன்னா யஸ்வந்த்பூர், ஸோ நியர் பெங்களூரு. என்ன மாநிலத்தில் இருக்குன்னு பார்த்தோம்னா கர்நாடகா ஸ்டேட்டில் பிறந்தாங்க. இவங்களுடைய மதரனுடைய ஆசை என்னன்னு பார்த்தோம்னா இவங்க வந்து ஒரு நல்ல அத்லெட் ஆகணும், ஒரு விளையாட்டு வீரர் ஆகணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து கபடியில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க. அங்கே அவங்க வந்து கபடியில் வந்து கண்டிவரா அப்படிங்கிற ஒரு ஸ்டேடியம் இருக்குது அவங்க வீட்டுக்கு பக்கத்தில். ஸோ அந்த ஸ்டேடியத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வராங்க. இவங்க வந்து ஸ்கூல் சைல்டாக இருக்கும்போதே இவங்க கபடியை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அவங்க வீட்டுடைய முன்னாடியே ஒரு கபடி கிளப் இருக்குது. அந்த கபடி கிளப்பில் வந்து வாட்ச் பண்ணிவிட்டு அந்த கபடி வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக அந்த கபடி கிளப்பில் ஜாயின் பண்ணி இவங்க வந்து கபடி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து நேஷ்னல் லெவலில் இன் சப் ஜூனியர் கேட்டகரியில் வந்து விளையாடி இருக்கிறாங்க. இவங்க வந்து விளையாட்டு மட்டும் கிடையாது, தன்னுடைய பேரண்ட்ஸுக்கு வந்து ஃப்ரீ டைமில் சப்போர்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க. எதன் மூலிமா சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா ஃப்ளவர்ஸ் விற்கிற மூலிமா வந்து இவங்க வந்து தன்னுடைய பேரண்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இவங்களுடைய லைஃப் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஸ்ட்ரகிளாக இருந்தாலும் இவங்க வந்து கர்நாடகா ஸ்டேட் போலீஸ் ஃபோர்ஸில் ஒரு ஜாப் கிடைக்கிற வரைக்கும் இவங்களுடைய லைஃப் வந்து ஸ்ட்ரகிளாகவே தான், போராட்டமாகவே தான் இருந்திருக்குது. இவங்க வந்து போலீஸ் பர்சனாக வந்து செலக்ட் ஆகிருக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸில் வந்து திறமையாக இருந்ததுனால இவங்களுக்கு வந்து போலீஸில் ஜாப் கிடச்சிருக்கு, போலீஸ் வேலை கிடச்சிருக்கு. எதுலேன்னு பார்த்தோம்னா கர்நாடகா ஸ்டேட் போலீஸில் கிடச்சிருக்கு. இந்த கர்நாடகா ஸ்டேட் போலீஸ் உமன் கபடி டீமில் இவங்க தான் இருக்கிறதுலே ரொம்ப யங்கஸ்டான ஒரு கேர்ள். இவங்களுக்கு வந்து 29 வயசு ஆகும்போது கோல்டு மெடல் வந்து கபடியில் ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து எதில் கபடியில் ஃபேமஸ்னால் அந்த ரைடிங் ஸ்கில், அதாவது வந்து என்னது நிறுத்தாமல் சொல்லிகிட்டே கபடி விளையாடுற, கபடி கபடின்னு சொல்லிட்டு நிறுத்தாமல் சொல்லிகிட்டே விளையாடுற அந்த ரைடிங் ஸ்கில்லில் வந்து ரொம்ப ஃபேமஸான பர்சன். சுமந்த் அப்படிங்கிறவருக்கு யாருன்னா ஒரு sport officer. Karnataka state police ஸ்போர்ட்ஸில் வந்து ஒரு ஆஃபீஸர் தான் வந்து யாருன்னு பார்த்தோம்னா சுமந்த். இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து உஷா ராணிக்கு வந்து ஒரு நல்ல பெய்டு ஜாப் இருந்தாலும் உஷா வந்து நேஷ்னல் ஈவெண்ட்ஸில் வந்து மிஸ் ஆகாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இவங்க வந்து இவருடைய தனி திறமை என்னென்னு பார்த்தோம்னா அந்த ரைடிங் அப்படிங்கிறது வந்து இவங்களுடைய தனி திறமை. அதுக்கப்புறம் இந்தியன் கபடி டீமில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் முக்கியமான ஒரு ரோலாக விளையாடிட்டு வந்துட்டுருக்குறாங்க. இன்ஸ்பைட் இவங்க வந்து ஒரு வெல் பெய்டு ஜாப் இவங்களுக்கு இருந்தாலும் கபடி மேலே ரொம்ப ஆர்வத்தோடவும் மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கிற விதத்தில் வந்து விளையாடிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காரு உஷாராணி பற்றி.
இவங்க அதாவது வந்து இந்த லெசன் வந்து முன்னாடியே எடுத்தது, சரியா? ரொம்ப 2-3 ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்து எடுத்திருக்கிறாங்க. இவங்க வந்து 2018 ஏசியன் கேம்ஸில் கோல்டு மெடல் வாங்குறதுக்காக கபடியில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க இந்த லெசனில். இவங்க வந்து இவங்களுடைய வீட்டில் பிரதர்ஸு அண்ட் சிஸ்டர்ஸ்க்கு வந்து ரோல் மாடலாக இருந்திருக்கிறாங்க. இவ்வளோதான் வந்து உஷாராணி பற்றினது. When did Usharani start playing kabaddi? சரியா? எப்போ வந்து உஷாராணி வந்து கபடி விளையாட ஸ்டார்ட் பண்ணாங்க? அண்ட் யங் ஏஜ்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தது what did sell to support her ஃபேமிலினா flowers. அதுக்கு ஆன்சர் என்னங்க? Flowers. Whatever the circumstances in the first paragraph idiom. Whatever circumstances in the first paragraph அப்படின்னு என்ன? எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் இவங்க வந்து அந்த கபடியில் விளையாடுறதை மட்டும் ஒரு தீவிரமாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க, ஒரு வெறியோட விளையாடிட்டு வந்தாங்க. India has won all 6 women's kabaddi's world cup played 2012 to 2017. அதாவது 2012லேருந்து 2017க்குள்ளே விளையாடின எல்லா கபடி வேர்ல்டு கப்புமே வந்து இந்தியா வந்து வின் பண்ணியிருக்கு. சரி, ஓகே. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து பிவி சிந்து பற்றி. பிவி சிந்து யாருன்னு உங்களுக்கு தெரியும். பிவி சிந்துனாவே நம்முடைய மைண்டில், சரி, பேட்மிண்டன்னாலே நம்முடைய மைண்டில் வரது பிவி சிந்து தான். என்னுடைய ஃபுல் நேம் பார்த்தோம்னா புசல்லா வெங்கட சிந்து. இவங்க வந்து is one of the 2 Indian badminton players. 2016 ஒலிம்பிக்ஸில் வந்து சில்வர் மெடல் வாங்கின 2 பிளேயர்ஸில், இந்தியன் பிளேயர்ஸில் இவங்களும் வந்து one of the member. Other யாருன்னு பார்த்தோம்னா சாய்னா நெஹ்வால். இவங்க வந்து பிரான்ஸ் மெடல் வந்து வாங்கியிருக்கிறாங்க, வெண்கல பதக்கம் வந்து வாங்கியிருக்கிறாங்க 2012 ஒலிம்பிக்ஸில். சிந்து வந்து டாப் 20 குட் பிளேயர்ஸ் லிஸ்ட்டில் வரும்போது தான் வந்து இவங்க வந்து என்னது இன்டர்நேஷ்னல் அளவில் வந்து ஃபேமஸ் ஆகுறாங்க. இதில் டாப் 20னா BWF badminton world ஃபெடரேஷனில் வந்து டாப் 20 பிளேயர்ஸில் ஒரு நம்பராக வரும்போது தான் வந்து இவங்க வந்து உலக அளவில் கவனிக்கப்படுறாங்க. அடுத்தது அந்த 20 லிஸ்ட்டில் வந்து எப்போ வந்தாங்கன்னா 2012ல் வந்து 2012ல் அப்போ வந்து அவங்களுக்கு ஏஜ் வந்து 17. அடுத்தது டாப் 5 சட்லர்ஸில் வந்து சிங்கிள் கேட்டகரியில் ஒற்றையர் பிரிவில் வந்து இவங்களும் வந்து ஒரு மெம்பர் அப்படிங்கிறது வந்து பெருமை மிக்க ஒரு விஷயம். அடுத்தது இவங்க வந்து 8 வயசில் வந்து பேட்மிண்டன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவருடைய பேரண்ட்ஸினுடைய ஜாப் என்னென்னு பார்த்தோம்னா ப்ரொஃபஷனல் வாலிபால் பிளேயர்ஸ் தான். ஆனால் இருந்தாலும் சிந்து வந்து பேட்மிண்டன் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து இவங்களுடைய பேஷன் அண்ட் இன்ஸ்பிரேஷன் கூட. இவங்களுடைய இன்ஸ்பிரேஷன் யாருன்னு பார்த்தோம்னா புலேலா கோபிச்சந்த். அவர் யாருன்னா அவருடைய சக்ஸஸ் தான் வந்து இவங்களுக்கு வந்து பேட்மிண்டன் மேலே நல்லா விளையாடணுங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன் கொடுத்துச்சு. அவர் யாருன்னா 2001 all India open badminton champion. Our all England open badminton champion தான் யாருன்னு பார்த்தோம்னா இந்த புலேலா கோபிச்சந்த். சிந்து வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த பேட்மிண்டன் பற்றின அந்த பேசிஸ் எல்லாமே வந்து யார்கிட்ட அடிப்படையெல்லாம் கற்றுட்டாங்கன்னா மெஹபூப் அலிகிட்ட தான் கற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க வந்து புலேலா கோபிச்சந்த் பேட்மிண்டன் அகாடமியில் ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இவர் வந்து அதாவது வந்து சிந்துவினுடைய கரியர் பற்றி ஹிந்துவில் வந்து ஒரு ஒருத்தர் வந்து ரைட்டர் வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னா, இவங்க வந்து தன்னுடைய பேட்மிண்டன் அகாடமிக்கு 56 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் வரணும் தன்னுடைய ரெசிடென்ஸ்லேருந்து. ஸோ இருந்தாலும் கரெக்டான டைமுக்கு வந்து அப்பியர் ஆயிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய ஒரு குட் பேட்மிண்டன் பிளேயராக இருந்திருக்கிறாங்க. இவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கும் கமிட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து பேட்மிண்டனில் வந்து போற்றத்தக்கது. ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன கமெண்ட் பண்ணிக்கிறாரு. கோபிச்சந்த் வந்து அதை வந்து வழிமுறைஞ்சு சொல்லிக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவருடைய ஒரு மிகச்சிறந்த பிவி சிந்துனுடைய ஒரு மிகச்சிறந்த ஆட்டிடியூட் எதுன்னு பார்த்தோம்னா ஸ்ட்ரைக்கிங் ஃபியூச்சர். அதாவது வந்து இவருடைய மிகச்சிறந்த ஸ்ட்ரைக்கிங் ஃபியூச்சர் எதுன்னு பார்த்தோம்னா இவருடைய ஆட்டிடியூடு நெவர் சே டை ஸ்பிரிட். அதாவது வந்து என்னது விடாமுயற்சி, தொடர்ந்து ஒரு செயலில் வந்து விடாமல் ஜெயிக்கிற வரைக்கும் அதிலேயே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது, அதுதான் நெவர் சே டை ஸ்பிரிட். அதுக்கப்புறம் இவங்க வந்து பிஸியாக வந்து நிறையா ட்ரைனிங் ஷெட்யூல்ஸ் வந்து இவங்க இருந்தாலும், இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பிஸி ஷெட்யூலில் வந்து இருந்தாலும் இவங்க வந்து ரெகுலர் ஸ்கூல் வந்து 9th standard வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே இவருடைய ஸ்கூலிங் எல்லாமே கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ரெண்டையுமே வந்து பேலன்ஸ் பண்ணி கேம்லேயும் சூப்பராக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி டிகிரிலையுமே சூப்பராக வந்து படிச்சிருக்கிறாங்க. பிகாம் வரைக்கும் பேச்சுலர் டிகிரி வந்து இவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. கோபிச்சந்த் அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நிறையா வந்து மெடல்ஸ் எல்லாமே வின் பண்ணியிருக்கிறாங்க. நிறையா அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்ன அவார்ட்ஸ் பார்த்தோம்னா கேஷ் அவார்டு வின் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து இந்தியன் கவர்மெண்ட்லேருந்து என்னென்ன அவார்டு கொடுத்துருக்குன்னு பார்த்தோம்னா ராஜீவ் காந்தி கேல் ரத்னா அவார்டு, ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு கொடுக்கக்கூடிய ஹையஸ்ட் அவார்டு 2016இல் பத்மஸ்ரீ அவார்டு, அதுக்கப்புறம் அர்ஜுனா அவார்டு, இது எல்லாமே வந்து அவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க. சரி, ஓகே. ஃபஸ்ட்டு பாப்புலர் ஸ்போர்ட் எதுன்னு பார்த்தோம்னா ஃபுட்பால். செகண்ட் பாப்புலர் ஸ்போர்ட் எதுன்னு பார்த்தோம்னா badminton. Most popular sport second எதுன்னு பார்த்தோம்னா பேட்மிண்டன். ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்பால். அடுத்தது பார்க்கலாம். She is the first Indian woman to win silver medal in Olympics. Dash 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 made her fulfil her desire. Again answer, willingness, hard work and commitment made her fulfil her desire. Her inspiration was, யார் அவங்களோட inspiration? The success of the Pullela Gopichand, the 2001 All England Open badminton champion. அதான் வந்து அவர் தான் வந்து இவங்களோட inspiration. Gopichand observed dash spirit in her. Gopichand வந்து எதை அப்சர்வ் பண்ணிக்கிறாரு? The never say die spirit in her. She learned the basis of the sports from the Mehboob Ali. So thanks for watching and subscribe my channel. If you like this, subscribe my channel. Thank you. Thank you for watching. Keep watching for the next upcoming videos.